ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025 வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கட்டாயமா இந்த மாசத்துல இந்த காலகட்டத்துல வேலை கிடைச்சே தீரும். வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். காதல் உறவுகளா இருந்தாலும் சரி, திருமண உறவுகளா இருந்தாலும் சரி, குடும்பத்துல இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சுமூகமா சந்தோஷத்தை கொடுக்கும் காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்துல இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராசிநாதன் சுக்கிர பகவான் அதற்கு பிறகு மாதத்தின் பெரும் பகுதியான நாட்கள்ல மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்புங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? உங்களுடைய ராசிநாதன் கூடவே அவர்தான் ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் சுகபோகமாக லக்ஸரியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்ணி இல்லறத்துல சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கும் பிரச்சனை இருக்கும் இடங்கள்ல இருந்து தள்ளி இருக்கிறதுக்குமே முக்கியமான அதிபதி அவர் மூன்றாம் இடத்தில் இருப்பது, அதுவும் இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கிறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு யாருமே துணையாக இல்ல, ஒரு சப்போர்ட்டே இல்ல, யாராவது ஒரு ஆள் கைப்பிடிச்சு தூக்கி இருந்தாங்க அப்படின்னாக்க நான் பெரிய அளவுல சாதிச்சிருப்பனே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதரர்கள் அல்லது உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு இணையான ஒரு உறவு இல்ல ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க அட்லீஸ்ட் அந்த கடவுளே இறங்கி வந்து உங்களுக்கு கைப்பிடித்து தூக்கிவிடும் காலகட்டமா இந்த மாசம் இந்த காலகட்டம் அமைய போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. கூடவே 11வது இடத்துல ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறது. உங்களுடைய வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்திட்டு இனிமையாவது உங்களுக்கு நல்ல விஷயத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாரு.
அதனாலதான் நான் சொன்ன வேலை இல்லாதவங்களுக்கு கட்டாயமா வேலை கிடைக்கும், வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, தொழில இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா வியாபாரம் போச்சு, ஆனா கடந்த சில வருடங்களாக நல்லதாவே இல்ல, எதுவுமே பெருசா நடக்கல. வருமானத்தை கையில தொட்டு பார்த்தே பல வருஷங்கள் ஆச்சு, நல்ல வருமானத்தை கையில தொட்டு பார்த்தே பல ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரங்க நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டம் கட்டாயமா உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போதுங்க. வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதா இருக்கட்டும், உங்களுடைய முதலீட பல மடங்கா பெருக்கிறதா இருக்கட்டும், நீங்க வேலை செய்யற இடத்த உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறதா இருக்கட்டும், தொழிலை விரிவுபடுத்துறதா இருக்கட்டும், அடிஷனலா இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், பிரான்ச்சஸ் ஓபன் பண்றதா இருக்கட்டும், அதுக்கு நீங்க எஃபோர்ட் எடுத்தீங்க, 2 அடி நீங்க முன்னாடி எடுத்து வச்சீங்க அப்படின்னாக்கா இன்றைய கோல்சாரங்களின் அமைப்பு உங்களுக்கு 10 அடி முன்னாடி வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. கூடவே உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல பாக்கியக்காரகன், பணக்காரகன், தனக்காரகன், புத்திரக்காரகன் குரு பகவான் இருக்காருங்க. பொதுவாவே குரு பகவான் 2, 5, 7, 9 ஆகிய இடங்கள்ல இருக்கும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு சுபத்துவப்படும், அவருடைய பார்வை உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபராசியான உங்களுக்கு இது நாள் வரை உங்களுக்கு திருமணம் தட்டி போச்சு, பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்னு போச்சு, நல்ல விஷயங்கள் சுபமங்கல நிகழ்ச்சிகள் வீட்டுல நடந்தே பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, எங்க வீட்டுல இருக்கிறவங்க சிரிச்சே ரொம்ப நாள் ஆகுதுங்க, அந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கவே இல்லை, சொந்தக்காரங்களே நம்ம வீட்டுக்கு வந்து பல நாட்கள் ஆயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு நல்ல விஷயங்கள் ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசியிலிருந்து இப்போ மூன்றாவது இடத்துல புதன் பகவான் இருக்காரு, நான்காவது இடத்துல சூரிய பகவான் அவருடைய ராசியிலேயே சொந்த வீட்டிலேயே சிம்மத்துல இருக்காரு, கூடவே கேது பகவான் இருக்காரு. ஐந்தாவது இடத்துல நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காரு. 10வது இடத்துல ராட்சச கிரகம், அசுர கிரகம், எல்லாத்தையுமே பெருசு பெருசா நினைக்க வைக்கிறது, செய்ய வைக்கிறது, வாங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமான ராகு பகவான் அங்க இருக்காரு. 11வது இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் நேரத்துல இந்த ஆவணி மாசம் பிறக்குதுங்க. இதுல முக்கியமா சூரிய பகவான் 120 டிகிரில இருக்காரு, ராகு பகவான் 325 டிகிரில இருக்காரு, குரு பகவான் 80 டிகிரில இருக்காரு. இந்த அதி முக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே இப்பேற்பட்ட ஒரு அமைப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த பல வருஷமா நீங்க சிக்கல்ல மாட்டி சிக்கி சின்ன பின்னமா ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கஷ்டங்களுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? கடவுள இறங்கி வராங்கங்க உங்களுக்கு பதில் சொல்ல. முக்கியமா கார்த்திகை நட்சத்திரத்தின் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் ஆகிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்கள் தொழில், வியாபாரம், பணப்புழக்கம், காதல், திருமணம், குழந்தை பிறப்பு, இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான ராஜ கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுதுங்க. பழைய பாக்கிகள் பைசா வசூலாகும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஏதாவது ஒரு தொழில் செய்ய போறீங்க, ஏதாவது ஒரு வீடு கட்ட போறீங்க, அதுக்காக நீங்க லோன் தேடிட்டு இருக்கீங்க, லோனே ரொம்ப நாளாவே கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் தேவையான பண உதவியும் அரசு அங்கீகாரமும் அரசாங்க மானியமும் உங்களுடைய தொழிலுக்காக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. வேலை செய்யறவங்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அதே நேரம் குடும்பத்துல இருக்கவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மோதலுக்கு பின் காதல் அப்படின்ற மாதிரி பிரச்சனைக்கு அப்புறமா நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே நேரம் வீண் விவாதங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அமைதியா இருந்தாலே 1000 பிரச்சனையை அசால்ட்டா டீல் பண்ணலாம். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் அவங்க சொல்ற கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுறத விட்டுட்டு நிதானமா அவங்க சொல்றது என்னவோ அதை மட்டும் நீங்க கேளுங்க. அதை ஃபாலோ பண்றது ஃபாலோ பண்ணாதது அதெல்லாம் உங்களுடைய இஷ்டம். எது எப்படியோங்க கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய எண்ணங்கள், புதிய ஐடியாஸ் நிறைய உண்டாகும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எதை பண்ணா எது கிடைக்கும் அப்படின்ற சொல்யூஷனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில இருக்கிறவங்க இந்த டிவி, சினிமா, நாடகம், பேச்சு போட்டி, நடனம், நாட்டியம், கதை, கவிதை எழுதுறது, டைரக்ஷன் பண்றது, ஆர்ட் டைரக்ஷன் பண்றது, கிரியேட்டிவ் டிசைன் வேலை செய்யறது, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறது, இந்த டெக்ஸ்டைல்ஸ், பியூட்டிஷியன், இந்த மாதிரி தொழில் செய்யறவங்க எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருந்து சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் அமையுங்க. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த குழப்பம் இந்த காலகட்டத்தில் நீங்கும், மன வருத்தமும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான, குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை இதுவரைக்கும் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலைமை இருந்திருக்கலாம். ஆனா இப்போ தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்வீங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டாங்களா, நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டாங்களா, நல்ல ஷூ வாங்கி போட்டுக்கிட்டாங்களா, நல்ல வண்டி வாங்கினாங்களா போனாங்களா அப்படின்னு கேட்டாக்க மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. ஆனா நீங்க உங்களுடைய ராசியின் சிம்பல் மாடு இருக்கிறதால அதே மாதிரியே கஷ்டப்பட்டு மாடு மாதிரி உழைப்பீங்க குடும்பத்துக்காக, நாட் உங்களுக்காக. உங்களுக்காக நீங்க அதிகமா செஞ்சுக்கிட்டது இல்ல. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். படிக்கும் மாணவர்கள் திறமையா செயல்பட்டு பட்டம், பதவி, பெயர், புகழ் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுகளை பெறுவாங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதுசு புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க, செய்வாங்க, கண்டுபிடிப்பாங்க. ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் 100% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எது எப்படியும் முக்கியமான விஷயங்கள்ல அனுபவஸ்தர்கள் சொல்லும் ஆலோசனைகளை கேட்டு அவர்களுடைய அறிவுரைகளின் படி நீங்க முடிவெடுக்கிறது நல்லது.
நீங்க இந்த மாசத்துல உங்களுடைய நண்பர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்வீங்க. ஒருவேளை நீங்க ஒரு மேனேஜரா சூப்பர்வைசரா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க கீழே யாராவது வேலை செய்யறாங்கன்னா அவங்க செய்யற தவறுகளை அப்படியே ஜாலியா சந்தோஷமா தட்டி கொடுத்தே சுட்டி காட்டி அவங்கள திருத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் புதன் பகவான் இருக்காரு. இந்த மாசத்துல அப்படியே சுதந்திரமா வேலை செஞ்சு உங்களுடைய வேலைகள்ல வெற்றி பெறுவீங்க. அந்த வெற்றியின் மூலமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் நீங்க யார், உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்றத டக்கு டக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு, பதவி உயர்வுகளுக்கு, புதிய பொறுப்புகளுக்கு காரணகர்த்தாவா அமையும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த உறவினர்கள் மறுபடியும் ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய வருமானம் படிப்படியா உயர்வதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த மாசம் அமையும்னு சொல்லலாம். இதுவரை உங்களுடைய பண வரவிற்கான தடைகள் அனைத்தும் பரிபூர்ணமா நீங்குங்க. மாதம் முழுவதும் சூரியன் ஆட்சியாக 4ஆம் இடத்துல இருக்கிறது. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவோடு இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. பழைய அதிகமான வட்டிக்கு வாங்கின கடன்களை புதுசா குறைந்த வட்டியில லோன் எடுத்து அதை அடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வண்டிகளை விற்று புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா அற்புதமான பலன்கள் என்ன அப்படின்னாக்கா 4ஆம் இடத்தின் அதிபதியான சூரிய பகவான் 4வது வீட்டிலேயே ஆட்சியாக இருப்பது அற்புத பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்குங்க. இதுவரைக்கும் உங்களுடைய பேச்சை உங்களுடைய சொல்ல யாருமே சரியா கேட்கல, உங்களுக்கு சரியான மரியாதையை கொடுக்கல அப்படின்னு இருந்த காலகட்டம் எல்லாம் மாறி இந்த காலகட்டத்தில் உங்களுக்குள்ளேயே ஒரு தலைமை பண்பு, ஒரு லீடர்ஷிப் ஸ்கில், இந்த மேனேஜிங் பவர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சொல்லுக்கு அர்த்தம் அதிகரிக்கும், சக்தி அதிகரிக்கும். உங்களுக்கு உங்களுடைய தாய்க்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்கும். அவருடைய பரிபூரண ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய நிலைமையை பார்த்து புரிந்து மனமிறங்கும் சூழல்களும் உருவாகும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க அப்படின்னாலே தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க தாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த பாசமும் ஆதரவும் அதிகரிக்கும், அதி அற்புதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 10வது இடத்துல குருவின் பார்வையில ராகு பகவான் இருக்கிறாரு. இருந்தாலுமே உங்களுக்கு தெரியாத நபர்கள், புதிய நபர்களுடன் பேசும் பொழுது ஜாக்கிரதையா பேசுங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல கூட யாரையுமே நம்பி தேவையில்லாம வாய் விட்டுறாதீங்க. யாருக்கு பின்னாடியும் பேசாதீங்க. அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும், உங்களுக்கே பிரச்சனையை கொடுக்கிற காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. அதனால அந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. சீக்கிரட்டா சீக்கிரட்டா வச்சுக்கோங்க, யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. பணம் விஷயங்கள்ல யாரையும் நம்பாம எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. உங்க கீழே வேலை செய்யறவங்க, உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க, உங்களுடைய உதவியாட்கள் யாரா இருந்தாலுமே சரி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுமே நம்புங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது யார் எப்படி அப்படின்றத உங்களுடைய அனுபவம் மூலமா தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால முக்கியமான பொறுப்புகளை யார்கிட்டயாவது கொடுக்குறீங்க அப்படின்னாக்க ரொம்ப உஷாரா இருங்க. பெரிய அளவுல பணத்தை, நகைகளை மத்தவங்க கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்றதெல்லாம் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்க திங்கள், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்க செப்டம்பர் மாசம் 8 மற்றும் 9. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்க செப்டம்பர்ல 1 மற்றும் 2. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பௌர்ணமியில மகாலட்சுமியை பூஜை செய்து வழிபட பண தட்டுப்பாடு நீங்கும், குழப்பங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.